போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடிய மருத்துவர் சின்னையா அவர்களுடைய நோக்கமே 15 வயசுல இருந்து 25 வயசு 30 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய படிச்சுட்டு வேலை தேடுற அந்த இளைஞர்களுக்காக தான் இந்த இடஒதுக்கீடு போராட்டமே. இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற இந்த என் அன்பு சகோதரிகளுக்கோ இல்லை இந்த வரிசையில் உட்கார்ந்துருக்கிற இந்த அன்பு சகோதரர்களோ யாரும் இடஒதுக்கீடுல வேலைக்கு போக போறதில்ல, காலேஜில் போய் சேர போறதில்ல. இதை புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இளம் தலைமுறைக்கு என்னன்னு சொன்னா இடஒதுக்கீட்டினுடைய அவசியமோ அல்லது இடஒதுக்கீட்டுக்காக மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவர்கள்லாம் களம் கண்டு போரிட்ட அந்த போராட்டமோ அவங்களுக்கு தெரியல. 21 உயிர்களை தியாகம் செய்து அந்த தாய்மார் தன்னுடைய மகனை இழந்து, மனைவி தன்னுடைய கணவனை இழந்து தாலி அறுத்து, அந்த குழந்தை தன்னுடைய தகப்பனை இழந்து பெற்ற அந்த இடஒதுக்கீடு என்பது, அந்த இடஒதுக்கீடை கேட்டு நாம போராடினது இந்த வன்னிய சமூகம். ஆனா அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்தப்ப இந்த பாவி கருணாநிதி என்ன பண்ணான்னு சொன்னா 108 சாதியை உள்ளடக்கி அதுல அந்த கருணாநிதியினுடைய சாதியான இசைவேளாளர் சாதியும் சேர்த்து அந்த 20% இடஒதுக்கீடு கொடுத்ததனுடைய விளைவு என்னன்னு சொன்னா 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருக்கிறவன் அந்த இடஒதுக்கீட்டுல அதிக இடத்துல படிக்கிறதுக்கும் வேலைக்கும் போயிட்டான். 2.5 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய இந்த பெரும் சமூகம், வாழ்வினுடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய வர்க்கம், விவசாயத்தை தொழிலாக கொண்டிருக்கிற கூலி தொழிலை செய்து கொண்டிருக்கிற இந்த என் இன சொந்தங்கள் இருக்கக்கூடிய இந்த வன்னிய சமூகத்துக்கு அந்த இடஒதுக்கீடுடைய பலன் வரல. அந்த காரணத்தினாலதான் மருத்துவர் ஐயா என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த பெரும் சமூகமான இந்த வன்னியர் சமூகத்திற்கு தனியான இடஒதுக்கீடு வேணும். சரி, இந்த தனி இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கணுங்கிறத மருத்துவர் சின்னையா ரொம்ப தெளிவா சொல்லிருக்காங்க. சும்மா கொடுக்காத, எண்ணி கொடுன்னு சொல்றாங்க. எண்ணி கொடுக்கறதுனா என்ன? சாதி வாரியான கணக்கெடுப்பு பண்ணு. இந்த எக்கூர் கிராமத்துல இருக்கிறோம், இந்த ஊராட்சியில் இருக்கிறோன்னு சொன்னா, இந்த எக்கூர் கிராமத்துல இந்த ஊராட்சியில எந்தெந்த சாதியில எவ்வளவு பேர் இருக்கிறான்னு என்ன, இந்த ஊர்ல கிடைக்கக்கூடிய 100 தேங்காய் இருக்குதுன்னா வன்னியர்ல 50 பேர் இருந்தா 50 தேங்காய் கொடுத்துரு, செட்டியார்ல 10ன்னா 10 தேங்காய் கொடு, அருந்ததி இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடு, எல்லா சமூகத்துக்கும் பிரிச்சு கொடுன்னு சொல்றாங்க. ஆனா இங்க நடந்துகிட்டு இருக்கிறது இந்த ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய இந்த இடஒதுக்கீடு என்னன்னு சொன்னா 50 பேர் இருக்கிறவனுக்கு 5 தேங்காய், 5 பேர் இருக்கிறவனுக்கு 5 தேங்காய். இது எப்படி நீதி ஆகும்? இது எப்படி சமமாகும்? இதை தான் மருத்துவர் சின்னையா அவர்கள் என்ன சொல்றாங்க, வரக்கூடிய 17ஆம் தேதி திமுகவை தவிர மற்ற எல்லா கட்சியும் நீங்க வாங்க, கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் வாங்க, சாதி வாரியா கணக்கெடுக்கணும்னு சொல்றாரு. சாதி இப்ப இதுல என்ன உங்களுக்கு பயன் தெரியல. என்ன பயன்னா, சாதி வாரியா கணக்கெடுத்தோம்னா இந்த 1 லட்சம் பேர்ல இருக்கிறவங்க ஒருத்தன் தான் வேலைக்கு போவான். இந்த 2.5 கோடி பேர்ல இருக்கிறவங்க 25 பேர் வேலைக்கு போயிடுவான். அப்ப இந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய இந்த கூலில் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பெரும் வன்னிய சமூகம் படிப்புலையும் வேலை வாய்ப்புலையும் அதிக எண்ணிக்கையில போயிடுச்சுன்னு சொன்னா இவங்க ஏமாற்ற அரசியல் பண்ண முடியாது, இந்த சாராயத்தை வித்து இந்த சமூகத்தை அழிக்க முடியாது. இப்படிங்கிற ஒரே காரணத்தினால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க இந்த அரசு மறுக்கிறது. சரி, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல என்ன சொல்றான் ஒரு பொய்யன்னா, மத்திய அரசாங்கத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, மாநில அரசாங்கத்துக்கு இல்லைன்னு சொல்றான். பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கு எடுத்திருக்கிறாங்க, ஆந்திராவில் எடுத்திருக்கிறாங்க, தெலுங்கானாவில் எடுத்திருக்கிறாங்க. இப்ப பீகார்ல சமீபத்தில் தேர்தல் முடிஞ்ச அந்த பீகார்ல 6 மாசத்துல சாதிவாரி கணக்கெடு எடுத்து அதுல சாதியின் அடிப்படையில் எந்தெந்த சமூக மக்கள் கல்வியிலே, பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல என்ன நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி கணக்கெடுத்து 6 மாதத்திற்குள்ள அங்க அந்த இடஒதுக்கீடை அமல்படுத்தி இருக்கிறாங்க அந்த பீகார் அரசாங்கம். இப்படி இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு 7-8 மாநிலத்துல சாதி வாரியான இடஒதுக்கீடு கணக்கெடுக்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கூமுட்டை மட்டும் அது மத்திய அரசாங்கம்னு சொல்றான், சொல்லி நம்மளை ஏமாத்துறான். சரி, இந்த சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கிறது மத்திய அரசா மாநில அரசா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தப்ப கொடுத்த 10.5% இடஒதுக்கீடை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற வரைக்கும் கொடுக்கலாமே. அந்த ஒரு ஆண்டுல மட்டும் அண்ணன் பிஜே ஏற்கனவே சொன்னது போல அந்த ஒரு ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 500-600 மருத்துவர்கள் இந்த 10.5% படிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப நடந்த தேர்வுல வேலை வாய்ப்புல போயிருக்கிறாங்க. அப்ப நடந்த கல்லூரி அட்மிஷன்ல அந்த இன்ஜினியரிங்ல மற்ற படிப்புல வந்து இந்த 10.5% போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30,000 இருந்து 50,000 பேர் மாணவர்கள் அந்த ஒரே ஒரு ஆண்டுல பயன்பட்டிருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. இதை பார்த்தா இவனால முடியல. உடனே ஆட்சிக்கு வந்த உடனே இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தனை வச்சு அந்த இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்தது நியாயம் இல்லைன்னு சொல்றான். மக்களை நாம எல்லாம் சிந்திக்கணும். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நாம எல்லாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். முஸ்லீம் சிறுபான்மையா இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு போராடின ஒரு மருத்துவர் ஐயா. அதுக்காக முஸ்லீம்களுக்கும் தனியா மாநாடு போட்டு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு பேசின ஒரு மருத்துவர் ஐயா. அவங்களுக்கு 3% கொடுத்துருக்காங்க. இதை எதிர்த்து அவங்க எந்த நீதிமன்றத்துக்கும் போகல. சரி, அதே மாதிரி ஆதிதிராவிடருக்கு இருக்கக்கூடிய அந்த 18% ஒதுக்கீடுல அதுல சிறுபான்மை சமூகமா இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்துக்கு 3% வந்து அவங்க உள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த இட ஒதுக்கீடை வந்து இந்த அரசு ரத்து செய்ய போல, இந்த இசைவேளாளர் ரத்து செய்ய போகல. ஆனா இந்த வன்னியர் சமூகத்துக்காக கொடுத்த 10.5% இடஒதுக்கீடை மட்டும் நியாயமா கொடுக்கல, முறையா கொடுக்கல, தரவுகளோட கொடுக்கலன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போய் அது உச்ச நீதிமன்றம்.